விண்வெளிக்கு முதல் சேட்டலைட், முதல் நாய், முதல் ஆண், முதல் பெண்ணுன்னு சொல்லி அமெரிக்கா யோசிச்சும் பார்க்காத பல விஷயங்களை ரஷ்யா அந்த காலத்துக்கு சோவியட் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக பண்ணிட்டு இருந்தாங்க. space ரேஸில் அதிக டெக்னாலஜி வளர்கிறதுக்கு முக்கிய உறுதுணையாக இருந்தது ரஷ்யா தான். ஆனால் எந்த ஒரு ஃபெயிலியருமே சந்திக்காம எப்படி உங்களுடைய எல்லா மிஷன்லையுமே மொதல் வாட்டியே சக்ஸஸ் ஆனாங்க? தோண்டி பார்த்தா ரஷ்யா வெளி உலகத்துக்கு சொல்லாமல் பல உண்மைகள், பல காஸ்மோனட்ஸோட உயிர்களை பலி வாங்கி இது எல்லாத்தையுமே மறைச்சு சக்ஸஸ் ஸ்டோரியை மட்டும் வெளியில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்படி மறைக்கப்பட்ட காஸ்மோனட்ஸை லாஸ்ட் காஸ்மோனட்ஸ் இல்லைனா Phantom Cosmonauts அப்படின்னு சொல்கிறாங்க. இது உண்மையா? நிஜமாலே ரஷ்யா இந்த மாதிரி பல பேரை கொன்று இருக்காங்களா? இந்த உண்மைகள்லாம் எப்படி தெரிய வந்தது? This is unsigned. அடியோடு அழிக்கப்பட்ட விண்வெளி வீரர்கள். மறைக்கப்பட்ட ஆஸ்ட்ரோனட்ஸை தேர்ச்சிக்கிறதுக்கு முன்னாடி ரஷ்யா எப்படி space ரேஸை கையாண்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆப்வியஸாக space ரேஸுங்கிறது அமெரிக்காவுக்கு தெரியாமல் தங்களுடைய டெக்னாலஜியை வளர்த்துக்கிற ஒரு ப்ராசஸ் தான். இப்படி பார்க்கும்போது பல மிஷன்ஸை அவங்க ரொம்ப சீக்ரெட்டாக தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ரஷ்யா மட்டும் இல்லை, அமெரிக்காவும் சேர்ந்து தான். அவங்களுக்குள்ளே என்ன நடக்குதுங்கிற விஷயத்த அவங்க தெளிவாக வெளி உலகத்துக்கு சொல்லவே மாட்டாங்க. ஒன்று, அந்த மிஷன் சக்ஸஸ் ஆனால் அது வெளியில் வரும், அப்படி இல்லைனா அடியோடு அடியாக மண்ணோடு மண்ணாக புதைக்கப்படும். ரஷ்யாவில் ஒரு சீக்ரெட் வெளியில் வருதுன்னா கவர்மெண்ட் அப்ரூவ்டாக இருந்தால் மட்டும் தான் கிடைக்கும். ஆனால் அமெரிக்கன் சைடில் அப்படி கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நாசா அவங்க கிட்ட இருக்க நிறைய டீட்டெயில்ஸை வெளி உலக கூட பப்ளிக்காக ஷேர் பண்ண தான் செஞ்சுருக்காங்க. அவங்களுக்குள்ளேயுமே இப்போ வரைக்கும் பல சீக்ரெட்ஸ் மெயின்டைன் பண்ணப்பட்டிருக்கு. எத்தனை உண்மைகள் புதஞ்சு கிடக்குதுன்னு சொல்லி அடிமட்டம் வரைக்கும் போய் அலசி பார்த்தா தாங்க தெரியும். ஆனால் சோவியத் யூனியன் அவங்களுடைய சாதா மிஷன்ஸையே ரொம்பவே சீக்ரெட்டாக தான் கையாண்டுருக்காங்க. அந்த மிஷன் சக்ஸஸ் ஆனால் சொல்லுவாங்க, சக்ஸஸ் ஆகலனா அதுக்கு பேரே மாற்றிடுவாங்க. அமெரிக்கன் அண்ட் நம்ம ரஷ்யன் சைடு ரெண்டு பேருமே நிலவை சுற்றி வரணுங்கிற பல ஆர்பிட்டர்ஸை பற்றி அமைச்சிருக்காங்க. நிலவிலே லேண்ட் ஆகிறதுக்கு பல ரோவர்ஸுமே ரெடி பண்ணியிருக்காங்க. சோவியத் சைடில் அனுப்பப்பட்ட பல லூனா மிஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயிலியரை சந்திக்க அதுக்கு உடனே பேரை மாற்றிடுவாங்க, ஆர்பிட்டர்ஸ்னு சொல்லி. நாங்கள் அனுப்பினதே ஆர்பிட்டர்ஸ் தான், அதோடைய மிஷனே இவ்வளோ தான் அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு பேரை மாற்றி முடிஞ்ச அளவுக்கு அந்த மிஷனை ஈடுகட்ட தான் ட்ரை பண்ணுவாங்களாம். அது ஃபெயிலியருங்கிற மாதிரியே வெளில சொல்ல மாட்டாங்களாங்க. ஸ்பட்னிக் சேட்டலைட் சக்ஸஸ் அதை பற்றி எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த சக்ஸஸ்க்கு முன்னாடி அவங்க பண்ண நிறைய டெஸ்ட்டுங்கிறது ஃபெயிலியரில் முடிஞ்சிருக்கு. அதை பற்றி எங்கேயுமே பப்ளிக்காக அவங்க டிஸ்க்ளோஸே பண்ணல. R7 ராக்கெட்டை பேஸை வச்சு தான் ஸ்பட்னிக் லான்ச் பண்ணப்பட்டிருந்தாலும் அந்த R7 பல இடங்களை ஃபெயிலியரை சந்திச்சிருக்கு டெஸ்டிங் ஃபேஸ்லேயே. USSR அந்த சோவியட் உடஞ்சிட்ட அப்புறம் தான் அந்த உண்மைகளில் வெளில வர ஆரம்பிக்குதுன்னா அப்போ யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு பொத்தி பாதுகாத்து வச்சிருக்காங்கன்னு. ஃபெயிலியரான லூனா சேட்டலைட்ஸை காஸ்மோ சேட்டலைட்டின் பேரை மாற்றுறதும், ஃபெயிலியரான மிஷன்ஸுக்கு வேறு பேரை கொடுத்து நாங்கள் பண்ணதுக்கு காரணமே இதுதான் அப்படிங்கிற அந்த மொத்த ஸ்ட்ரக்சர் மிஷன் ஃபோக்கஸே மாற்றிடுவாங்களாம். ஐ மீன் லிட்டரலாக 1960s நடந்த நிடலின் கெட்டாஸ்ட்ரஃபி. ஒரு ராக்கெட் லான்ச் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த லான்ச் பேஸ்லேயே வெட்டிச்சு சதுரிச்சு அந்த பேஸை சுற்றி அண்ட் அந்த லான்ச்சை பார்க்க நின்று இன்க்ளூடிங் அந்த மிஷன் ஃபோக்கஸ்டாக மிஷனை சூப்பர்வைஸ் பண்ண எல்லாருமே இறந்து போனாங்க. 100 பேர் கிட்ட செத்து போனாங்க. 1960s இந்த இன்சிடென்ட் நடந்துச்சு. இதை பற்றி ஒரு லீக் கூட அப்போ நடக்கல. இந்த USSR break ஆன அப்புறம் தான் 1980s and 90s இந்த ரெக்கார்ட் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய கெட்டாஸ்ட்ரஃபி நடந்துச்சுங்கிற உண்மையை தெரிய வருது. ஒரு குண்டூசி இன்ஃபர்மேஷன் கூட சோவியத்தை தாண்டி வெளில வராதான். இந்த சமயத்தில் தான் 1950s அக்கிலி அண்ட் ஜியோவானின்னு சொல்லி இத்தாலியை சார்ந்த ரெண்டு பிரதர்ஸ் சின்ன ரேடியோ ஆண்டனா செட்டப்புங்கிறத தங்களுடைய வீட்டிலேயே உருவாக்குறாங்க. இது ஒரு சின்ன அமைச்சர் செட்டப் தான். பட் இதை வச்சு நிறைய ரேடியோ சிக்னலை அவங்களால கேப்சர் பண்ணி ரெக்கார்டும் பண்ண முடியும். சும்மா என்ன மாதிரி ரேடியோ சிக்னல்ஸ் கிடைக்கும்னு சொல்லி அவங்க ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்க அந்த சமயத்தில் அவங்களே அறியாமல் பல விசித்திரமான ரெக்கார்டிங்ஸை அவங்க நோட் பண்ணியிருக்காங்க. ஐ மீன், சில ரெக்கார்டிங்ஸ் பக்கத்தில் இருக்க அந்த நாட்டிலேருந்து வரும். ஆனால் இவங்களுக்கு கிடைச்ச அந்த ரெக்கார்டிங் ஸ்பேஸ்லேருந்து வந்திருக்கு. 1950s late ஸ்டேஜில் அவங்க பண்ண அவங்களுக்கு கிடைச்ச நிறைய ரெக்கார்டிங்ஸை பப்ளிக்காகவே ஷேர் பண்ணியிருக்காங்க. முதல் ரெக்கார்டிங் தான் இது. உங்களுக்கு பார்த்தோன்னே புரிஞ்சிருக்கும், யாரோ ஒரு மூச்சு விடுற மாதிரி இருக்குல்ல. 1950ஸோட எண்ணில் இது வந்து கிடச்சிருக்கு. செகண்ட் ரெக்கார்டிங் ஒரு ஹார்ட் பீட் எஃபெக்டை கிரியேட் பண்ணும். டக்குன்னு ஒரு சின்ன ஹார்ட் பீட் ப்ளே ஆகி கட்டாக்கிற மாதிரி அந்த எஃபெக்ட் ப்ளே ஆகுது. அப்போதைக்கு இருந்த ஒரு வெல் நோன் டாக்டர் கூட இது ஹார்ட் பீட் மாதிரி தான் ஃபீல் ஆகுதுங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மூணாவது கேச்ச ரெக்கார்டிங் ஒரு மார்ஸ் கோட். டீகோட் பண்ணி பார்த்தா எஸ்ஓஎஸ்னு வரும். எஸ்ஓஎஸ்னா காப்பாற்றுங்கன்னு அர்த்தம். எங்கேயாவது போய் மாட்டிக்கிட்டா எஸ்ஓஎஸ்ங்கிற அந்த மார்ஸ் கோடை தான் ரெக்கார்டிங் அனுப்புவாங்க. டீகோட் பண்ணி பார்த்தா ஹெல்ப் மீன்னு சொல்லி காட்டுது. பட் இது எல்லாமே யூரி கேகரின் ஸ்பேஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. அப்படி பார்த்தா யூரி கேகரின் ஸ்பேஸுக்கு போயிட்டு பூமிக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ரிட்டர்ன் ஆயிட்டாருங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஸ்பேஸ்லேருந்தே யாரோ இந்த சிக்னல்ஸ்லாம் அனுப்பியிருக்கிற மாதிரி இந்த ரேடியோ ரெக்கார்டிங்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கப்பட்டிருக்கு. அமெரிக்கா கூட பண்ணியிருக்கலாம்ல. பட் அதுக்கப்புறம் தான் இந்த ரொம்பவே ஃபேமஸான ரெக்கார்டிங் இவங்களுக்கு கிடைக்குது. லிட்டலாக ஒரு பொண்ணு பேசுகிறது. என்னை காப்பாற்றுங்க, என்னை காப்பாற்றுங்க, சுற்றி நெருப்பெரியுது, என்னால் இங்கேருந்து தப்பிக்க முடியாது, என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த ரெக்கார்டிங் இங்கிலீஷ் கிடையாது, ரஷ்யனில் பேசியிருக்காங்க. அப்படி பார்த்தா யாருக்குமே தெரியாமல் ரொம்பவே சீக்ரெட்டாக இந்த பக்கம் காஸ்மோனாட் லான்ச்சஸ், ஹியூமன் லான்ச்சஸை சோவியத் பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்கன்னு சொல்லலாம். அந்த காலகட்டத்தில் இந்த ரெக்கார்டிங்ஸ்லாம் மிக வைரல் ஆக்கப்படுது. சோவியத் சைட்லேருந்து எந்த ஒரு உண்மையுமே எந்த ஒரு விஷயத்தையுமே அவங்க கன்ஃபஸே பண்ணலங்க. இது உண்மையாக பொய்யாங்கிற விஷயத்தையுமே அவங்க நோட் பண்ணலன்னு சொல்கிறாங்க. சில ரேடியோ சிக்னல்ஸ் பூமியை விட்டே வெளியில் போகிற மாதிரி அந்த ரொம்ப ஃபேட் ஆகியிருக்கான். ஐ மீன், அந்த space கிராஃப்ட் சப்போஸ் அங்கேருந்து வந்துச்சுன்னா அது பூமியை விட்டு தாண்டி போயிடுச்சு, பூமியோட எஸ்கேப் வெலாசிட்டியை அச்சீவ் பண்ணிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஐ மீன் space க்கு போனவங்க பூமிக்கு ரிட்டனே ஆகலையா, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி பல ரிசர்ச்சஸ் நடத்தப்படுது. அதில் பல பேர்களும் அடிப்படுது. அப்போதைக்கு இருந்த பத்திரிகையாளர்கள் அண்ட் இந்த ரஷ்யாவோட உளவாளிகள்னு சொல்லி சில பேர்களை வெளில கொண்டு வராங்க. அலஸ்கி லெவோட்ஸ்கி இவர் தான் முதல் பேராக சொல்லப்படுது. 1957 இவர் வந்து space க்கு லான்ச் பண்ணி திரும்ப பூமிக்கு ரீஎன்டர் ஆகும்போது அது கம்ப்ளீட்டாக எரிஞ்சு இவர் இறந்து போயிட்டாரா சொல்கிறாங்க. ஆண்ட்ரே மிட்காவ், சர்ஜி சிபோரின்னு சொல்லி பல ரஷ்யன் பெயர்கள் வெளியில் வருது. ஆனால் அந்த பெயர்களுக்கு சொந்தக்காரர்கள் யாருன்னு தெளிவாக தெரிலங்க. இப்படி ஒரு பேர் கொண்ட காஸ்மோனாட்டோ இல்லை ரஷ்யன் space பைலட்ஸோ இந்த ஊருக்குள்ளேயே இல்லை, ரஷ்யாவில் அந்த மாதிரி ஆட்களே வேலை செய்யலைன்னு சொல்லி அதுக்கான ரிப்போர்ட்ஸ், அதுக்கான இன்ஃபர்மேஷன் தான் கிடைக்குதே தவிர்த்து இந்த பேர்களுக்கான அடையாளங்கள் தென்படல. இப்படி ஒரு ஆஸ்ட்ரானட்டே இல்லைன்னு ரஷ்யா சொன்னாலும் அதை யாருமே பெருசாக நம்பலைங்க. நீங்கள் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக அழிச்சிட்டீங்க, நீங்கள் தப்பு செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு சொல்லி ரஷ்யாவை எதிர்த்து பல குரல்கள் எழுப்பப்பட்டது. இறந்து போன இல்லை மறைக்கப்பட்ட அந்த ஆஸ்ட்ரானட்ஸை Phantom Cosmonauts இல்லைனா லாஸ்ட் காஸ்மோனாட்ஸ்ன்னு சொல்லி பேரிட ஆரம்பித்தாங்க. அதாவது ரஷ்யாவில் அழிக்கப்பட்ட விண்வெளி வீரர்கள். ஆனால் உண்மையாக இதெல்லாமே கேட்டிங்கன்னா இப்போ வரைக்குமே இது உண்மைங்கிறத எங்கேயுமே ப்ரூவ் பண்ணல. ஸ்டில் இது வந்து லாஸ்ட் காஸ்மோனாட்ஸுங்கிற ஒரு கான்ஸ்பிரசி தியரியாக தான் பார்க்குறாங்க. ரஷ்யாவோட பல உண்மைகள் வெளியில் வந்திருந்தாலும் அவங்களுடைய அந்த USSR முன்னாடி என்னென்ன சீக்ரெட்டான விஷயங்கள் செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கிடைச்சிருந்தாலும் இது உண்மைங்கிறது ப்ரூவ் பண்ணுற மாதிரியோ இல்லை Phantom Cosmonauts இதுக்கு முன்னாடி யூரி கேகரினுக்கு முன்னாடி space க்கு நிறைய பேர் போயிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற ரெக்கார்ட்ஸ் இது வரைக்கும் எங்கேயுமே தென்படவே இல்லைங்க. அவ்வளோ க்ளீனாக அழிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? வாய்ப்புகள் கம்மி தான். அண்ட் ஆல்சோ அந்த பிரதர்ஸ் ரெக்கார்ட் பண்ண அந்த ரேடியோ ரெக்கார்டிங்ஸ் தாங்க ஃபேமஸ் ஆகிறதுக்கு பண்ண ஒரு சின்ன ஃப்ராட் ஃபோர்ஜரியாக கூட இருக்கலாம்ங்கிற மாதிரியும் பேசப்படுது. நிறைய சிக்னல்ஸ் வழக்கமான ரெக்கார்டிங்ஸ்க்கு அப்படியே கம்ப்ளீட்டாக ஆப்போசிட்டாக இருக்கான். அது உண்மைங்கிற மாதிரி நிறைய பேரால் நம்ப முடியல. இந்த Phantom Cosmonauts பற்றின டீட்டெயில்ஸ் எதுவுமே நம்மளுக்கு இது வரைக்கும் தெளிவாக கிடைக்கலனாலும் இப்போ வரைக்குமே இந்த கான்ஸ்பிரசி தியரி ஸ்ட்ராங்காக போகிறதுக்கான காரணம் சோவியத் யூனியனோட அந்த சீக்ரஸி தான். எந்த ஒரு விஷயத்தையுமே சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணுறதுல சோவியத் யூனியனை அடிச்சிக்கவே முடியாது. அந்த வகையில் முன்னாடியே சொன்ன மாதிரி 1960s 100 பேரை கொன்ன ஒரு லான்ச் பேட் எக்ஸ்ப்ளோஷனை 20 வருஷம் யாருக்குமே தெரியாமல் மறைச்சு வச்சிருக்காங்க. சோவியத் பிரேக் ஆன அப்புறம் தான் உண்மையே தெரிய வந்திருக்கு. இதை தாண்டி யூரி கேகரின் அவர் space க்கு போகிறதுக்கு கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி விளாடிமிர் இல்யூஷன் அப்படிங்கிற ஒருத்தர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணப்பட்டிருக்காரு. அதுக்கு சோவியத் கொடுத்த ரெக்கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார் ஆக்சிடென்ட்டில் அவர் இன்வால்வ் ஆகிட்டாருன்னு சொல்லி தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் நிறைய பேரை பொறுத்த வரைக்கும் சோவியத் இதை பொய் சொல்லி மறைச்சிருக்காங்க. அது கார் ஆக்சிடென்ட்லாம் கிடையாது, அவர் space க்கு போய் பூமிக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ரிட்டர்ன் ஆகிட்டாரு. அதில் நடந்த ஒரு ஆக்சிடென்ட்டில் அவருக்கு கால் உடஞ்சி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இந்த உண்மையை சோவியத் யூனியன் மறைக்கிறாங்கன்னு சொல்லி ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படி பண்ணாங்கன்னா விளாடிமிர் இலூஷன் டெக்னிக்கலாக ஒரு சரக்கு கை, கொஞ்சம் டிரேஞ்ச்டான ஆள், இப்படி ஒருத்தனை நம்ம space க்கு போனால் மொதல் ஆளுன்னு சொல்லி பப்ளிஷ் பண்ண வேணாம்னு சொல்லி சோவியத் இதை வேணும்னே மறைச்சதாக சொல்லப்படுது. யூரி கேகரின் ஒரு நல்ல புள்ள, ஃபர்ஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் மாதிரி. ரஷ்யானா ஊருக்குள்ளே எல்லாருமே இப்படி தான் இருப்பாங்கன்னு சொல்லி இவரை ஃபேஸாக காமிக்கணுங்கிறது தான் ரஷ்யாவோட பிளான். அதனால தான் இப்படி ஒரு மிகப்பெரிய சக்ஸஸே மறைச்சிருக்காங்கன்னு சொல்லி அப்படி ஒரு கான்ஸ்பிரசியும் போயிட்டு இருக்கேன். பட் இதை டேரெக்டாக அந்த விளாடிமிர் இல்யூஷனே பல இடங்களை மறுத்திருக்காரு. நான் space க்கே போகலன்னு சொல்லி அவரே மென்ஷன் பண்ணி இருந்தாலும் யாருமே இதை பெருசாக நம்புற மாதிரி தெரியல. அதே மாதிரி இந்த லான்ச்சுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வேலண்டின் பாண்டரங்கோ அப்படிங்கிற ஒரு யங் டெஸ்ட் பைலட் வந்து பார்த்தீங்கன்னா உடல் முழுக்க கருகுன ஒரு நிலைமையில ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணப்பட்டிருக்காரு. அட்மிட் ஆன 3 மணி நேரத்திலே இறந்து போயிருக்காரு. அவர் கடைசியாக சொன்ன வார்த்தை, இது எல்லாத்துக்குமே காரணம் நான் தான், மற்றவங்க தப்பு செய்யலைங்கிறத ஓப்பனாக சொல்லிட்டு தான் இறந்து போயிருக்காராம். இந்த டெத்தையுமே சீக்கிரட்டாக தான் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாட்கள் 1980s தான் இந்த உண்மையே வெளில வருது. அதுக்கான காரணமாக சொல்லப்பட்டது, உண்மையிலேயே காஸ்மோனாட்டை விண்வெளிக்கு அனுப்பி பூமிக்கு ரிட்டர்ன் கொண்டு வர ஐடியாவில் பல காஸ்மோனாட்ஸ் வந்து டெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. டெஸ்டிங் ப்ராசஸில் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. அதில் இந்த மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்போதைக்கு உருவாக்கப்பட்ட கேப்சூலை ஆக்சிஜன் ரிச்சாக உருவாக்குவாங்க. இந்த ப்ரோக்ராமில் இன்வால்வ் ஆன பல பேரும் இந்த சேம்பருக்குள்ளே தான் டெஸ்டிங்கே பண்ணுவாங்க. ஆக்சிஜன் ரிச்சான அந்த சேம்பருக்குள்ளே. வழக்கம் போல் வேலண்டின் போகிறோக்கா வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய அந்த space சூட்டை போட்டுக்கின்னு டெஸ்டிங் போயிருக்காரு. அந்த space சூட்டை கழட்டிட்டு ஒரு சின்ன பஞ்சில் ஆல்கஹால், கொஞ்சோண்டு ஆல்கஹாலை நினச்சி தான் உடம்பை க்ளீன் பண்ணிட்டு கீழே போட்டாலாம். ஆல்ரெடி சூடாக இருந்த அந்த சேம்பர் இந்த பஞ்சு மூலியமாக பற்றி எரிஞ்சு அந்த ஆக்சிஜன் கொழுந்துவிட்டு எரியிற ஒரு சுச்சுவேஷனை உருவாக்கி அந்த நெருப்புக்குள்ளே தான் அவர் மாட்டிக்கிட்டாரு. அதனால தான் உடல் முழுக்க கருகி இந்த பிரச்சனைக்கு காரணம் நான் தாங்கிறதையுமே அவர் அக்செப்ட் பண்ணிட்டாருன்னு சொல்லி அந்த ரிப்போர்ட்டை முடிச்சிருக்காங்க. ஸோ இதே மாதிரி தான் அப்போலோ 1 டெஸ்டிங்குமே நடந்திருக்கு. லைக் இந்த நாசா சைட்லேயுமே அப்போலோ 1ல 3 அஸ்ட்ரானட்ஸ் அந்த கேப்சூலுக்குள்ளே உயிரோடு எரிக்கப்பட்டாங்க. அதுவுமே ஆக்சிஜன் ரிச்சான ஒரு சேம்பர் தான். பட் அமெரிக்கன் சைடில் அது ஓப்பனாகவே பப்ளிக்காக ரிப்போர்ட்டாகவே கொடுத்துட்டாங்க. பட் ரஷ்யன் சைடில் இந்த டெத்துங்கிறது புதைக்கப்பட்டது. தோண்டி எடுத்துட்ட அப்புறம் ஒருவேளை இவரும் மறைக்கப்பட்ட ஒரு காஸ்மோனாட்டாக இருப்பாரோ, இவர் ரீஎன்ட்ரி ஆகும்போது தெரியாதனமாக ஸ்பேஸோட அந்த ஃப்ரிக்ஷனில் எரிஞ்சிட்டாரோன்னு சொல்லி அப்படி ரூமர்ஸ் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. காலம் போக போக ரஷ்யாவில் மறைக்கப்பட்ட நிறைய ஃபெயில்டு space டெஸ்ட் எல்லாமே வெளியில் வர ஆரம்பிக்க அது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த Phantom காஸ்மோனாட்டுங்கிற கான்ஸ்பிரசி தியரிக்கே தீனி போட ஆரம்பிச்சது. எல்லாருமே கண்டிப்பாக ரஷ்யாவும் இப்படி ஒரு டெஸ்டிங்கை பண்ணியிருப்பாங்க, மிருகங்களுக்கு முன்னாடியே மனிதர்களை அனுப்பி டெஸ்ட் பண்ணியிருக்காங்க, இந்த space ரேஸில் பல காஸ்மோனாட்ஸோட உயிர்கள் பழி வாங்கப்பட்டதுன்னு சொல்லி இந்த தேரி வலுப்பெற்று தாங்க இருக்குது. இதுக்கான ப்ராப்பர் அண்ட் ஸ்ட்ராங் எவிடன்ஸ் இது வரைக்கும் கிடைக்கல. நம்மளை பொறுத்த வரைக்கும் 1961 யூரி காகரின் தான் first man in space, Valentina Tereshkova தான் ஃபர்ஸ்ட் உமன் இன் space. இந்த இடத்துக்கு வரதுக்கு எத்தனை உயிர்கள் கொடுக்கப்பட்டதுன்னு தெரியல. Phantom Cosmonauts கட்டுக்கதையாக தான் இருக்கணும். அப்படி இல்லை உண்மைன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணப்பட்டுச்சுன்னா இப்போ உங்களுக்கு புரியணும்னு நம்புகிறேன் ஏன் அவங்க விண்வெளி வீரர்கள்னு சொல்லி கூப்பிடப்படுறாங்கன்னு. This is unsigned signing off.